காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாதி தாக்குதலில் மரணமடைந்தவர்களுக்கு மூணார் மண்டல காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மூணார் மண்டல காங்கிரஸ் கட்சி தலைவர் நெல்சன் தலைமையில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.கே. மணி துவக்கி வைத்தார்.
போராட்டம் சொல்றதுக்கு இல்லை, இது வெந்து கொண்டு நொந்து கொண்டிருக்கிறார். இந்திய நாட்டில் காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் இதுவரை இல்லாத நிலையில 28 உயிர்களை பலியாக்கி இருக்கிறார்கள். அதுவும் திருமணமாகி காஷ்மீருக்கு சென்று அந்த இரவை கழிப்பதற்காக சென்ற பாவப்பட்ட குடும்பத்தில் உள்ளவர்களை கூட மனைவியை கணவனே கொண்டிருக்கிறார். அப்போ அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்கள். பாவப்பட்ட சிறு குழந்தைகள் உட்பட, சிறு சிறு குழந்தைகள் உட்பட அனாதையாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்று காஷ்மீர் எடுத்திருக்கின்றது என்றால் காரணம், இதை பாதுகாப்பதற்கு, இதுபோன்ற அக்கிரமங்கள் நடப்பதற்கு தடுப்பாக இருக்கக்கூடிய அரசுகள் அதை செய்யாமல் இருந்த காரணத்தினால் மாத்திரம்தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் உண்டாயிருக்கின்றது.
மௌன அஞ்சலி ஊர்வலத்தில் இடுக்கி மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் ஜி முனியாண்டி, தொகுதி காங்கிரஸ் கட்சி தலைவர் S Vijayakumar, Andros R Karuppasamy, Rajaram, Mars Peter போன்ற முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த
தீவிரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறேன். நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் அப்பாவிகளின் ரத்தத்தை சிந்தும் கோழைத்தனமான தீவிரவாதிகளின் பாதுகாப்பு பிரிவினவாதிகளுக்கு இடையே மிகவும் மிகவும் இதயத்தை உடைக்கும் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக அயராது போராட.
News bureau, Munnar.